அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். ரொம்ப நாட்களாகவே பள்ளப்பட்டிக்கான கூட்டம் நம்ம பலவேறு ஊர்கள், பலவேறு மதரசாக்கள், பசியாற்றும் திட்டம் கிட்டத்தட்ட 105 ஊர்கள்ல இப்போ இயங்கி கொண்டிருக்கு. பள்ளப்பட்டியிலிருந்து ஒரு வேலையை செய்ய முடியல, அந்த மக்களை சந்திக்க முடியல. அப்படி ஒரு பெண்களை கூட்டமாக சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒரு 1.5 ஆண்டுகளாக தள்ளி போய் கொண்டே இருக்கிறது. சிஏஏ போராட்ட காலத்தினுடைய அந்த ஷாஹின் பாக்குகள் எல்லாம் தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் அமைக்கப்பட்ட போது நான் பள்ளப்பட்டிக்கும் ஒரு கூட்டத்திற்கு வந்தேன், ஒரு மாநாட்டிற்கு. அதற்கு பிறகு அப்படி ஒரு நிகழ்வுல உங்களை சந்திக்க முடியலையே. ஒரு முஸ்லீம் ஊர், அரசியல் களத்தில் கூட பல்வேறு புரட்சிகளை செய்த ஒரு தளம், அங்கே இருந்து பெண்களை பசியாற்றும் திட்டத்தை செயல்படுத்துவதற்கு ஒரு ஊக்கத்தை கொடுத்துட்டு வரணுமே அப்படின்னு நிறைய நாட்கள் நான் யோசிச்சது உண்டு. நான் இடையில ஏதாவது ஒரு கூட்டத்தை தயார்படுத்தி வந்திருந்தால் கூட ஒரு சிறு கூட்டத்தை தான் சந்தித்திருக்க முடியும். ஆனால் இறைவன் ஒரு மிகப்பெரிய திட்டத்தில் இத்தனை கண்மணிகளை ஒன்று சேர்த்து தருவதற்காக அந்த சிறு சிறு கூட்டங்களை எல்லாம் தடுத்து வைத்திருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ். ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை எல்லாம் இங்க சேர்ந்து பாக்குறதுல. ஒரு நிகழ்ச்சியான ஒரு மனநிலையோடு தான் இங்க வந்து நிக்கிறேன். ஒரு மகிழ்ச்சியான மனநிலையில இங்க வந்து நிக்க முடியல. இங்க பிள்ளைகள் கிராத் ஓதும் போது கூட கண்ணீரை கட்டுப்படுத்தவே முடியல. காரணம் என்னன்னா, இன்னைக்கு அப்படியான சூழல்ல நாடு இல்ல. பெண்ணே தைரியமாயிரு என்கிற இந்த பரப்புரை பயணம் இன்றைக்கு 10வது நாள் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறேன் ஒவ்வொரு மாவட்டமாக. ராமநாதபுரத்தில் தொடங்கி தூத்துக்குடி தாண்டி நாமக்கல், கரூர் என்று இந்த பயணம் நீண்டு வந்து கொண்டே இருக்கு. இப்ப என்ன பெண்கள் தைரியமா இருக்கிறது கெட்டு போச்சு, பெண்ணே தைரியமாயிருங்கிற பயணத்துக்கு என்ன அவசியம்? இந்த மாதம் இந்தியாவின் ஒரு மோசமான மாதம். கல்கத்தாவில் ஒரு பெண் மருத்துவர் எவ்வளவு மோசமாக படுகொலை செய்யப்பட்டாள். இங்க இருக்க அத்தனை பேருக்கும் அந்த செய்தி தெரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்திலிருந்து வந்து பல எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணி எம்பிபிஎஸ் டாக்டர் ஆகிறது அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்குமே பெரிய கனவு. அந்த பிள்ளை எம்பிபிஎஸ் படிச்சு டாக்டர் ஆனா, அதுக்கு பிறகு உயர்கல்வி படிக்கணும், ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட், நீட் எக்ஸாம் எழுதி இன்னைக்குதான் அத்தனை ஃபில்டர் வச்சிருக்காங்களே அதெல்லாம் கிளியர் பண்ணி இப்போ உயர்கல்வி படிக்கணும்னு வந்து அந்த பிள்ளை 13 மணி நேரம் ஒரு நாளைக்கு படிப்பாளாம். நீங்கெல்லாம் எத்தனை மணி நேரம் படிப்பீங்க?
13 மணி நேரம் ஒரு நாளைக்கு படிக்கக்கூடிய பிள்ளை, அவளுக்கு 30 வயது, டாக்டர் ஆயாச்சு எப்பயோ, இப்ப ஹையர் ஸ்டடிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதய மாற்று அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய, இதய அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய, இதயத்தின் சிறப்பு நிபுணராக இருக்கக்கூடியங்கிற இடத்தை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்காங்க. இன்னும் சில மாதங்கள்ல கல்யாண ஏற்பாடுகள் அப்படிங்கறத நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்கு. கோல்டு மெடல் வாங்கியே தீரணும் என்னோட பிஜியில அப்படின்னு படிச்சு கொண்டிருந்த ஒரு நாளைக்கு 13 மணி நேரம் படிச்ச பிள்ளை அப்படின்னு அவங்க அப்பா பதிவு பண்றாரு. இந்த செய்தியை அழுதுகிட்டே பதிவு பண்றாரு. அவ்வளவு லட்சியத்தோட இருந்த பிள்ளை 36 மணி நேரம் ஹாஸ்பிட்டல்ல டியூட்டி கொடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. ட்ரைனிங் பார்த்து தான் ஆகணும். மாதம் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரைனிங் 36 மணி நேரம் டியூட்டி எல்லாருக்கும் மாத்தி மாத்தி போடுறாங்களாம். அப்ப 36 மணி நேரம் டியூட்டிக்கு நடுவுல இடையில ரெஸ்ட் எடுக்க வேண்டிய அவசியம் வரும். ஏன்னா ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் தானே. நைட்டு அதிகாலை எப்படின்னாலும் சொல்லலாம், 2:30 மணிக்கு கொஞ்சமா சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சுட்டு எமர்ஜென்சி தியேட்டருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு தூங்க போறாங்க. காட்டுல தூங்க போகல, யாருமே இல்லாத இடத்துல தூங்க போகல. பிள்ளைகள், இந்த செய்தியை உங்களுடைய உள்ளத்தால் உள்வாங்குங்கள். ஒரு பெரிய தியேட்டரோட, எமர்ஜென்சி தியேட்டரோட பக்கத்து ரூம்ல தான் தூங்க போறாங்க, பக்கத்து ஹால் அங்கதான் தூங்க போறாங்க. 3 மணி பிறகு காலையில பார்க்கும்போது மிக மோசமான நிலைமையில இறந்து போன சடலமாக காலையில பாக்குறாங்க. அவங்க அப்பா அம்மாவுக்கு போன் பண்ணி உங்க பிள்ளை சூசைட் பண்ணிக்கிட்டா, தற்கொலை அப்படின்னு வேக வேகமாக செய்திகள் சொல்லப்படுகிறது. வேகமா சூசைட் பண்ணியாச்சு, பார்த்தோன்னே தெரியுது இது அப்நார்மல் மர்டர் அப்படின்னு, அன்நேச்சுரல் டெத் அப்படின்ற டேர்ம் வேர்டை யூஸ் பண்றாங்க. பார்த்தோன்னே தெரியுது, ஆனா சூசைடுன்னு சொல்லியாச்சு. பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைய பார்க்கணும்னு நிக்கிறாங்க. 4 மணி நேரமா முகத்தை பார்க்க விடல. 4 மணி நேரம் கழிச்சு அவங்க அப்பாவுக்கு மட்டும் அனுமதி கொடுத்து 4 மணி நேரம் கழிச்சு பார்க்க விட்டுருக்குறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, அந்த தாய் தகப்பனோட மனநிலை எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அவசர அவசரமாக போஸ்ட்மார்ட்டம் நடக்குது. சாயந்தரம் 6 மணிக்கு அவசர அவசரமாக முடிச்சு 9 மணிக்கெல்லாம் பாடியை எரிச்சிருங்கன்னு பெரிய குடைச்சல். இந்த மாதிரியான மரணங்கள் நடக்கும்போது, இந்த மாதிரியான இஷ்யூஸ் இருக்கும்போது உடம்ப எரிக்க கூடாது, புதைக்கத்தான் செய்யணும். அது யாரா இருந்தாலும் சரி. ஏன்னா திருப்ப ஆய்வுக்கு அந்த உடல் அவசியப்படும். ஆனா அவசர அவசரமாக எரிச்சிருங்க. உத்தரப்பிரதேசத்தினுடைய மனிஷாங்கிற 19 வயது பிள்ளை கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு நாக்கு துண்டிக்கப்பட்டு ஒரு பிள்ளை ஹாஸ்பிட்டல்ல போராடினா, எங்க காமிச்சு கொடுத்துருவாளோ, பேசிடுவாளோ, டூ வீலர்ல பின்னாடி பைக்ல கட்டி தர தர தரன்னு கல்லு காட்டுல இழுத்துட்டு போனாங்க. உத்தரப்பிரதேச மனிஷாவோட இஷ்யூ சில ஆண்டுகள் ஆயிடுச்சு, நம்ம மறந்துருப்போம். அதே மாதிரி அந்த பிள்ளையுடைய உடலை அவங்க வீட்டுக்கே கொடுக்காம வயக்காட்டுல வச்சு ராத்திரியோட ராத்திரியா எரிச்சாங்க. இந்த நாடு அதை செய்கிறது, வேற யாரோ வந்து செய்யல.
அதே மாதிரி இந்த பிள்ளையுடைய உடலும் வேக வேகமாக எரிச்சிருங்கன்னு நைட்டு 9 மணிக்கெல்லாம் எரிச்சாச்சு. ஃபர்ஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் என்று சொல்லப்படுகிற முதல் தகவல் அறிக்கை போலீஸ் போட்டிருக்கணும். 10 மணிக்கு பாடியை பார்த்தா 10:10க்கு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி இருந்திருக்கணும். எப்ப தெரியுமா பதிவு பண்றாங்க? நைட்டு 11:30க்கு எஃப்ஐஆர் போடுறாங்க. எல்லாம் முடிச்சு பிள்ளையும் எரிச்சு உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்குது, என்ன பண்ணீங்க, என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, எஃப்ஐஆர் எப்ப போட்டிருக்கீங்க, பேரண்ட்ஸ் கிட்ட ஏன் சூசைட்னு சொன்னீங்க? மாத்தி மாத்தி நம்ம கேள்வி கேட்கறதெல்லாம் இருக்கட்டும், உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்கு. இன்னைக்கு எந்த பதிலும் சொல்ல முடியாம அப்படியே ஸ்தம்பிச்சு நிக்குது நாடு. இதுல என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, மாணவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இன்றைக்கு வரைக்கும் போராடி கொண்டிருக்கிறார்கள் அந்த பிள்ளைக்காக. கல்கத்தாவுல கூட படிச்ச பிள்ளைகள், டாக்டர்ஸ், அந்த மாணவர்கள் எல்லாம் எங்கள் பிள்ளை இவ்வளவு மோசமாக மரணிச்சிருக்கிறார், என்ன நடந்தாலும் சரி, 7000 குண்டர்கள் இறக்கப்படுறாங்க அந்த கூட்டத்தை கலைக்கிறதுக்காக. வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் ஃபுல்லா உடைச்சு, எல்லா கம்ப்யூட்டர்ஸையும் உடைச்சு, எந்த இடத்துல அந்த ரேப் அண்ட் மர்டர் நடந்ததோ அந்த கட்டடத்தை இடிச்சு எந்த ஆதாரமும் கிடைக்க கூடாது அப்படிங்கிற நோக்கத்துல அத்தனையும் இடிச்சு உடைச்சு 7000 பேர் வர்றது எப்படி உளவுத்துறைக்கு தெரியாதா அப்படின்னு உச்ச நீதிமன்றம் இன்றைக்கு கேள்வி கேட்டிருக்கு. நம்ம கேட்கல, சுப்ரீம் கோர்ட்டே இந்த கேஸை கையில எடுத்து கேள்விகளை கேட்கிறது, எந்த பதிலும் இல்லை. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வருது. இங்க இருக்க ஒவ்வொரு பிள்ளையினுடைய உள்ளத்திற்கும் நான் வைக்கக்கூடிய செய்தியும் இதற்குள்ளாக இருக்கும் கேள்வியும் இதுதான். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வருது. உடல் முழுக்க 19 இடங்கள்ல காயம், உடம்புக்கு உள்ள 6 இடத்துல காயம், இரும்பு ராடு மாதிரியான கடினமான பொருளை வைத்து எல்லா மூட்டுகளிலும் அடி விழுந்திருக்கிறது. கண்ணாடி போட்டிருந்திருக்காங்க, அந்த கண்ணாடி சில்லுகள் எல்லாம் கண்ணுக்குள்ள போய் கண்ணு முழுக்க ரத்தம். அவளுடைய உதடு பேப்பர் கிழிச்ச மாதிரி கிழிக்கப்பட்டிருக்கிறது. அவளுடைய மார்பகங்களில் கொஞ்சம் சதையை காணோம். எல்லா இடத்திலும் பற்களோட தடம். அவருடைய இடுப்பு எலும்பு டிஸ்லோகேட் ஆயிருக்கு. இடுப்புல 100 கிராம் சதை பகுதியை காணவில்லைன்னு ரிப்போர்ட்ல இருக்கு. அவருடைய பெண் உறுப்பு முழுவதுமாக சிதைக்கப்பட்டிருக்கு. அவ்வளவு மோசமான கிழிசல்கள்னு ஒரு இடத்துல பதிவு பண்றாங்க. அவ்வளவு மோசமான கிழிசல்கள். ஃபர்ஸ்ட் எடுத்து அந்த பாடியை பார்க்கும் போதே 90 டிகிரியில கால் விரிக்கப்பட்டு அந்த கால் டிஸ்லோகேட் ஆகி உடைக்கப்பட்டிருக்கு. அந்த காலை திரும்ப அப்படி ஒண்ணு சேர்க்க முடியாது. 90 டிகிரியில் கால் அவ்வளவு மோசமான. சுப்ரீம் கோர்ட்ல ஜட்ஜ் சொல்றாரு, என்னுடைய 30 ஆண்டு கால அனுபவத்துல இவ்வளவு ஒரு மோசமான ஒரு கொலையை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு பதிவு பண்றாரு.
ஒரு பெண்ணாக பிறந்தது ஒரு குற்றமா? நாங்க மருத்துவம் படிக்கணும்னு நினைச்சது ஒரு குற்றமா? காலேஜுக்குள்ளேயும் வெளியிலையும் பல இடங்கள்ல கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கிடைக்குதுங்கிறதுக்காக அதை எதிர்த்து குரல் கொடுத்தது எங்கள் குற்றமா? தைரியமா இருக்கணும்னு சொல்லி வளர்த்த தகப்பனுடைய பெயர்ல குற்றமா? யாருடைய குற்றம்? அவ்வளவு மோசமான போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட், 150 ml ஆண் உயிரணு இருக்கு, ஸ்பெர்ம் இருக்கு, 7 பேரா 8 பேரா எத்தனை பேர் எத்தனை முறை அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு பலவேறு சர்ச்சைகளும் குழப்பங்களும் அந்த ரிப்போர்ட் முழுக்க விரிஞ்சு கிடக்கு. ரிப்போர்ட் முடிச்சிட்டு இது ரேப் தான், திட்டமிட்ட கொலை அப்படின்னு சொல்லி போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வெளியே வருது. அந்த அட்டாப்சி ரிப்போர்ட்டை படிச்சுட்டு யாராலையாவது நிம்மதியா தூங்க முடியுமா? நிம்மதியா இயல்பு நிலையில வாழ முடியுமா? என்னால வாழ முடியல, என்னால அப்படி ஒரு இயல்பு நிலையில இருக்க முடியல. உடனடியாக ஒரு பரப்புரையை தொடங்கியாக வேண்டும் அப்படின்னு பெண்ணே தைரியமாக இரு அப்படிங்கிற பரப்புரையை 10 லட்சம் நோட்டீஸ் அச்சடிக்கணும். பாலியல் வன்கொடுமைக்கு எதிரான ஒரு பிரச்சாரமாக இதை தொடங்கணும். இந்த பாதுகாப்பையும் விழிப்புணர்வையும் இந்த பிள்ளைகளுக்கு இது சம்பந்தமாக பேசியே ஆகணும்னு பள்ளிகள், கல்லூரிகள், கிராமங்கள், மதரசாக்கள்னு ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு 10வது நாள்ல இந்த செய்திகளை எத்தனை முறை பேசியிருப்போம்னு தெரியல, திரும்ப திரும்ப பேசிக்கொண்டே இருக்கிறோம்.